வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு மோட்டர் ஃபிட்டிங்கில் வந்து valve டேமேஜ் ஆகிட்டு அதை மாற்றி கொடுத்து கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் அதுதான், அதை போய் அட்டன் பண்ண வந்திருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறையா இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்னு போடுறோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கங்க. இதில் வந்து valve ஒன்று டேமேஜ் ஆகிடுச்சு, லீக்கேஜ் அதிகமாக வருது, இதை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க கஸ்டமர். மேலே ஒரு valve உடஞ்சிட்டு அதை ஓப்பன் பண்ண முடியல. ஒரு இது வந்து டேங்க் ஏறுற மாரி கனெக்ஷன் போட்டிருந்தாங்க, அதுவும் இப்படி போட்டிருந்தாங்க. நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி அதை வந்துட்டு பிராஸ் valve எல்லாமே போட்டு பண்ணிப்போம். இதில் வந்து நம்ம ஜாயிண்ட் கப்ளிங் இந்த கேப் இருக்கிறதுனால இதில் ஜாயிண்ட் கப்ளிங் ஏறிடும், அந்த அளவுக்கு பிடிச்சிக்கும். இந்த ப்ரெஷருக்கு ஃபுல்லாக வச்சுப்போம். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த ஜாயிண்ட் கப்ளிங்கை அறுத்துட்டு உரிக்க பார்ப்போம். உரித்து வந்துச்சுன்னா நம்ம அதுலேருந்து ஜாயிண்ட் கப்ளிங் நம்ம டேரெக்டாக போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கேப்லேயே போதும் நம்மளுக்கு. ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவுக்கு பிடிச்சாலே போதும். ஒரு இது மோட்ரு கனெக்ஷன் வச்சு அதில் கரெக்டாக பிடிச்சிட்டு அதில் நம்ம அதில் ஃபுல்லாக ஜாயிண்ட் கப்ளிங் போட்டாச்சு. அடுத்த தடவை எஃப்டிஏ மாற்றுற மாரி இருக்கும். இதில் எஃப்டிஏ லீக்கேஜ் இல்லாதனால அப்படி வச்சாச்சோம். கீழே வந்து ஒரு ஜாயிண்ட் கப்ளிங் போட்டுக்கிட்டாச்சு. ஜாயிண்ட் கப்ளிங் போட்டுட்டு இதுவும் ஃபுல்லாக ஏறிட்டு இதில் ஒரு இப்போ ஒரு டீ போட்டுப்போம். ஃபுல்லாக கீழே ஒரு பிராஸ் valve தான் போட்டிருக்கோம். பிராஸ் valve எம்டி எயிட்டு போட்டிருக்கோம். இதில் பிராஸ் வால்வில் ஒரு மைனஸ் என்னென்னா ஹேண்டில் வந்து ஜிஏயில் கொடுத்துருப்பாங்க. அது துரு பிடிச்சி லீக்கேஜ் ஆனிச்சுன்னா கட் ஆகும். லீக்கேஜ் ஆனால் மட்டும் கட் ஆகும், மற்றபடி நல்லபடியாக இருக்கும். இப்போ வந்து மேலேயும் டீ போட்டாச்சு, இதுலேயும் க்ளோஸ் பண்ணி போட்டாச்சு, மேலேயும் டீ போட்டாச்சு. இப்போ மேலே ஒரு valve போட்டு நம்ம வந்து இன்னொரு கொல்லைக்கு பாயிற மாரி தண்ணி போடுவோம். இப்போ இதேமாரி தப்பு நடக்கிறது என்னென்னா, ரெண்டு valve ஆப்போசிட்டு க்ளோஸ் பண்ணாமல் ரெண்டு இது ஓ ஏதாச்சும் ஒன்று ஓப்பனில் இருக்கணும். மோட்ரு ஆனில் இருக்க போது ரெண்டு இதையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க கஸ்டமர், அதனால லீக்கேஜ் ஆகும். டூ இன் ஒன் valve ஒரு தடவை போட்டுக்க கொடுத்தோம், அப்பயும் போட்டு உடச்சிட்டாங்க அதேமாரி. அதனால் காஸ்ட் அதிகமாக இருக்குது, எனக்கு தனித்தனி வால்வாக போடுங்க மாற்றுறதுக்கு அதேமாரி இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து இடையில வேறு ப்ளம்பர் வச்சு போட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வேறு இதேமாரி மாத்திரையில் போடுறோம். பிராஸ் valve கொஞ்சம் நிற்கும், ஹேண்டில்லாம் உடையாது, அதனால் அந்த பிரச்சனாலே போட்டாச்சு. இப்போ வந்து வால்வில் வந்து டேரெக்டாக அந்த செவுரு வேறு கட்டினதுனால நம்ம அதே டேரக்ஷனில் திருப்ப வேணாம்னு சொல்லிட்டாங்க கஸ்டமரு. அதனால் ஜிஏ புஷ்ஷு ஒன்று போட்டுட்டு அதுலேருந்து நம்ம ரெடியூஸ்டர் பண்ணி அப்படியே போடுறோம். இது எல்லாத்தையும் நூல் செல்லாக்க வச்சு ஃபுல்லாக அடிச்சிக்கிங்க. லீக்கேஜ் வந்துச்சுன்னா அடிஷ்னலாக டைட்டு வச்சுக்கலாம். ஓஸ் அடிக்கடி பிடுங்கி மாற்றுறதுனால நம்ம கிளாம்பு வச்சு ஃபுல்லாக டைட்டு வச்சுருவோம். அடிக்கடி அந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலே மோட்ரு நல்லா லீக்கேஜ் இல்லாமல் பர்மனெண்ட்டாக இருக்கும். இப்போ கொல்லைக்கு ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்குது. இது வந்து ஒன்றரை ஹெச்பி மோட்ரு, நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்காங்க. இப்போ ஃபுல்லாக ப்ரெஷர் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். ஏதாச்சும் டவுட்டுன்னா நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.